Praise Lord. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதோ அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் தேவ வார்த்தையானது நம்மோடு பேசுகின்ற பொழுது நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் அதை அறியீர்களா? Praise Lord. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே எவ்வளவு வனாந்திரம் காணப்பட்டாலும், ஆமென், ஹல்லேலூயா, அந்த காலை வேளையிலும் கர்த்தர் அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன், புதிய ஒரு காரியத்தை உங்களுடைய வாழ்விலே செய்ய போகிறேன் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே இந்த நாளிலும் கூட இனி தப்பித்துக் கொள்வதற்கு வழிகளே இல்லை என்று அடைப்பட்டு போய் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே கர்த்தர் புதிய ஒரு பாதையை, புதிய ஒரு வழியை உங்களுடைய வாழ்விலே உண்டு பண்ண போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நின்ற பொழுது கர்த்தர் புதிதான ஒரு காரியத்தை அங்கே செய்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அது ஒரு அற்புதம் நிறைந்ததாக, அதிசயம் நிறைந்ததாக இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. பார்வோன் படைகள் அவர்களுக்கு பின்னாக வந்த பொழுது இனி தப்பித்துக் கொள்வதற்கு எந்த ஒரு வழியும் இல்லை என்று அவர்கள் நினைத்த அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்து ஒரு அற்புதமான காரியத்தை செய்தார். ஆமென். ஒரு புதிய காரியத்தை செய்தார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதுபோல இந்த காலை வேளையிலும் கர்த்தர் கர்த்தரின் வார்த்தை நம்மோடு பேசுகின்ற பொழுது, ஹல்லேலூயா, உங்களுடைய வாழ்க்கை சோதரம் இனி தப்பித்துக் கொள்வதற்கு எந்த ஒரு வழியும் இல்லை. இனி உங்களுடைய வாழ்விலே நிந்தைகள் அதிகமாக காணப்படும், பரியாசங்கள் அதிகமாக காணப்படும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. வனாந்திரத்தை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக செழிப்படைய போகிறது என்று இந்த காலை வேளையிலும் தேவ வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சோத்ரா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரது வாழ்விலும் அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசம் கொள்ளுங்கள். கர்த்தரின் வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்விலே கிரியை செய்யும். இந்த காலை நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இந்த நாளிலும் அப்பா ஸ்தோத்திரம், வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு கவலையோடு ஆண்டவரே அநேக மனபாரத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்விலே ஆண்டவரே நீர் ஒரு புதிய காரியத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த நிலையிலும் ஆண்டவரே எந்த இடத்திலும் உம்முடைய ஜனங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே வெட்கப்பட்டு போகாத படிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. எந்த ஒரு பரியாசத்திற்குள்ளாகவோ நிந்தைக்குள்ளாகவோ அவர்களுடைய வாழ்க்கை சென்று விடாத படிக்கு கர்த்தாவே நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. செய்த அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் கர்த்தர் தாமே அப்பா ஒவ்வொரு காரியத்திலும் அவர்களை விடுவித்து ஆவியானவரே மன்னித்து கர்த்தாவே இனி வருகிற நாட்கள் காலங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக பரிசுத்தமாக வாழும்படியான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்படியே செய்ய போவதற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எந்த நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை விலகி நடக்காத படிக்கு ஆண்டவரே எங்களை நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் ஆண்டவரே பிரயாசப்படுகிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற விடுதலைகளை நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக மறுபடியும் நன்றிகளை செலுத்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.